ரெண்டாயிரத்தி பத்துல பகவான் மீது ஒரு பொய் கற்பழிப்பு வழக்கு சுமத்தின ஒரு கற்பழிப்பு வழக்கு அப்படின்னா கற்பழிக்கப்பட்ட நபர் இருக்கணும் ஆனா இந்த எஃப்ஐஆர்ல கற்பழிக்கப்பட்ட நபர் என்று ஒருவருமே இல்லை அப்படின்னா இது பொய் கற்பழிப்பு வழக்கு தானே இதை காரணம் காட்டி பகவான் அவரினுடைய பாஸ்போர்ட்டை சட்டவிரோதமாக ரத்து செய்தார் மீண்டும் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து பகவான் அவருக்கு மீண்டும் அந்த பாஸ்போர்ட்டை திரும்ப அளிக்குமாறு உத்தரவு இரண்டாயிரத்தி இரண்டாயிரண்டு பகவான் அவர் மீது இந்து விரோத தீய சக்திகள் அத்துமீறி ஆதீனத்திற்குள் நுழைந்து கொலை முயற்சி தாக்குதல் செய்தார்கள் அந்த சமயத்தில் இந்து விரோத தீய சக்திகள் அவங்களை கைது ஆனா இங்க மாறாக பகவான் அவரை கைது பண்ணாங்க ஏன் அப்படின்னு கேட்டபோது அவர் அமைதியை சீர்குலைக்கிறார் அதனால கைது பண்ணும் இதுதாங்க அவருடைய அடிப்படை மனித உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது தொடர்ந்து போராடி கர்நாடகா உயர் நீதிமன்றத்தில் பகவான் அவர்கள் நிரபராதி என்றும் அவர்களுடைய பாஸ்போர்ட்டை திரும்ப மீண்டும் அளிக்குமாறு உத்தரவு பிறப்பித்தார் கர்நாடகா உயர் நீதிமன்றம் பிறப்பித்த இந்த உத்தரவையும் மீறி ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மீண்டும் பகவான் அவருடைய பாஸ்போர்ட்டை சட்டவிரோதமாக பறிமுதல் செய்தார் இப்படி ஒருவரின் பாஸ்போர்ட்டை பறிப்பது சட்டவிரோதமானது இந்திய பாஸ்போர்ட் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழின் படி நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் எவர் ஒருவருடைய பாஸ்போர்ட்டையும் ரத்து செய்யக்கூடாது என்று இருக்கின்றது இதையும் பகவான் பாஸ்போர்ட் ரத்து செய்யப்பட்டது இதனால் பகவான் நாட்டை விற்று வெளியேற்றப்பட்டார் துன்புறுத்தப்பட்டார் நாடற்றவராக ஆக்கப்பட்டார் இவ்வளவு தாக்குதல்கள் பகவான் மீது தொடர்ந்து நடந்தாலும் அவர் உலகத்திற்கு அவதரித்த நோக்கமான கைலாசத்தை உருவாக்கும் திருப்பணியை பரம் சிவ பேர் அருளால் வெற்றிகரமாக நிறைவேற்றிவிட்டார்